தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதி என கடிந்துரைத்துள்ள எம் பி வில்சன், இந்தியாவில் கல்வி மற்றும் மருத்துவத்தில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்துள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு வந்து கோடம்பாக்கத்துல இருந்து சில பேர் சொல்றாங்க, தீய ஆட்சி தூய ஆட்சி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே சொல்றாங்க. அவங்கெல்லாம் வந்து டிவியில வருவாங்க, எங்காவது பஸ்ல ஏறி நின்றுட்டு ரோட்ல போகும்போதே பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. பார்ட் டைமா இருக்காங்க. ஆனா மக்களோடு மக்களாக மக்கள் பற்றி எண்ணி இருபத்தி நாலு மணி நேரமும் அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய முதலமைச்சர் அவர் நிர்வகிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் ஆட்சிக்கு வந்தால்தான் உங்களுக்கு ஒரு ஏற்கனவே விடிவு காலம் வந்து இன்னும் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக முன்னேறும். இந்தியாவிலே கல்வியில முதல் மாநிலம் அப்படின்னு பேர் வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. நம்பர் ஒன் மாநிலம் கல்வியில எதுன்னா தமிழ்நாடு. அதுக்கு காரணம் என்னன்னா, இது போன்ற ஒரு திட்டத்தினால் தமிழ்நாடு வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர்னு சொல்லுவாங்க, பள்ளியிலே சேர்க்கை, மாணவர்கள் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது. இதுக்கு வந்து காரணம் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர் தான். அதே போல மருத்துவம் மருத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு நம்பர் ஒன் ஸ்டேட். இப்போ நம்பர் ஒன் முதலமைச்சர் இந்தியாவில் யாரு தெரியுமாம்மா? எல்லாருக்கும் தெரியுமா? நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான், தளபதியார் தான் நம்பர் ஒன் முதலமைச்சர். இந்தியாவே பாராட்டுது.